திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமி அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் பதினான்காவது திருப்பதிகம். தலம் திருக்கொடுங்குன்றம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். வானில் பொலிவு எய்தும் மழை மேகம் கிழித்து ஓடி கூணல் பிறை சேரும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் மானில் பொலி ஐந்தும் அமர்ந்து ஆடி உலகேத்த தேனில் போலி மொழியாளோடும் மேயான் திருநகரே. மயில் புல்கு தன் பெடையோடுடன் ஆடும் வளர் சாரல் குயிலின் இசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம் அயில்வேல் மலி நெடு வெண்சுடர் அனலேந்தி நின்றாடி எயில் முன் படையை தான் அவன் மேய எழில் நகரே. மிளிரும் மணி பைம்பொன்னொடு விரை மாமலருந்தி குளிரும் புனல் பாயும் குளிர் சாரல் கொடுங்குன்றம் கிளர் கங்கையொடிளவெண் மதி கழுவும் சடை தன்மேல் வளர் கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. பருமாமத கரியோடரி இழியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடிழியருவி கொடுங்குன்றம் பொறுமாயையில் வரையில் தரு கணையில் பொடி செய்த பெருமானவன் உமையாளொடு மேவும் பெருநகரே. மேகத்திடி குரல் வந்தெழ வெறுவி வரை இழியும் கூகை குலம் ஓடித்திரிசாரல் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இளவன் பிறை சூடி நலமங்கை பாகத்தவன் இமையோர் தொழமேவும் பழநகரே. மை கை மாமத கரியின் இனம் இடியின் குரல் அதிர கொய் மாமலர் சோலை புகமல்டும் கொடுங்குன்றம் அம்மானென உள்கி தொழுவார்கட்கருள் செய்யும் பெம்மானவன் இமையோர் தொழமேவும் பெருநகரே.
மரவத்தொடு மண மாதவி மௌவல்லது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ்தல் கொடுங்குன்றம் அரவத்தொடும் இளவெண் பிறை விரவும் மலர் கொன்றை நிரவச் சடை முடி மேலுடன் வைத்தான் நெடுநகரே. முட்டா முதுகரியின் இனம் முதுவேய்களை முனிந்து குட்டா சுனை அவை மண்டி நின்றாடும் கொடுங் கொடுங்குன்றம் ஒட்டா அரக்கன் தன் முடி ஒரு பகுதவை உடனே விட்டான் அவன் உமையாளொடும் மேவும் பெருநகரே. அறையும் அரிகுரல் ஓசையை அஞ்சி அடும் ஆனை குறையும் மனமாகி முழை வைகும் கொடுங்குன்றம் மறையும் அவை உடையான் என நெடியான் என இவர்கள் இறையும் அறிவொண்ணாதவன் மேய எழில்நகரே. மத்த களிராளிவ்வர அஞ்சிம் மலை தன்னை குத்தி பெருமுழை தன் இடை வைகும் கொடுங்குன்றம் புத்தரொடு பொல்லாமன சமணர் புறம் கூற பத்தர் கருள் செய்தான் அவன் மேய பழநகரே. கூணல் பிறை சடைமேல் மிக உடையான் கொடுங்குன்றை காணல் கழுமலமாநகர் காணல் கழுமலமாநகர் தலைவன் நல கவுனி. ஞானத்து உயர் சம்பந்தன நலம் கொள் தமிழ் வல்லார் ஊனத்தோடு துயர் தீர்ந்து உலகு ஏத்தும் எழிலோரே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குயிலமுத நாயகி உடனுரை கொடுங்குன்றீசரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.